கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ண. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஜீவனுள்ள தேவனாக கர்த்தர் ஆபிரகாம் எப்படி அவனுடைய வாழ்க்கையில் அவன் சந்ததியை பெருக பண்ணாரோ அதே போல கர்த்தர் உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் சந்ததிகளை கர்த்தர் பெருக பண்ண, உங்களுடைய வேலைகள், உங்கள் பிசினஸ்களை நன்மைகளை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. வீடுகளில் முடங்கி இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே பெருக்கமான ஒரு நன்மைகள், ஒரு ஆசீர்வாதங்கள், அற்புதங்களை, மகிழ்ச்சிகளை ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் காணச்ச கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற. கண்ணீரோடு, பாடுகளோடு, துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசப்பா உம்முடைய வானத்திலிருந்து வருகிற உம்முடைய பரிபூர்ண நன்மைகள், அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை காண சத்துருவான் கொண்டு வருகிற தடைகள், கடல் எல்லாவற்றையும் நீங்கள் உடைத்து போடுங்க. ஆசீர்வாதத்தின் பலத்தை கட்டளையிடுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.